பசுமை காட்டின் அழகு, அமைதியின் சின்னம், நெகிழும் கண்கள் கொண்ட அருமையான விலங்குதான் மான். மானின் செவிகள் இருபுறமும் சுழன்று முன்னூற்றி அறுபது டிகிரி வரை சத்தங்களை கேட்குமாம். இதனால்தான் எங்கிருந்து ஆபத்து வந்தாலும் உடனே மானுக்கு தெரிந்து விடுமாம். ஒரு மான் ஒரே பாய்ச்சலில் பத்து மீட்டர் தூரம் வரை பாயக்கூடிய திறமை உண்டு. அதனால்தான் மானை பிடிக்கவே ராட்சச வேகம் தேவையாம். ஆண் மான்கள் கொம்புகளை ஒவ்வொரு ஆண்டும் இழக்குமாம், பின் மீண்டும் வளருமாம். இது நாம் முடிவெட்டி கொள்வது போல மானிற்கு கொம்புகள் வளருமாம். மானின் கண்கள் தலையில் விரிந்த இடத்தில் இருப்பதால் ஒரே நேரத்தில் முன்புறமாகவும் பின்புறமாகவும் தங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவுகிறதாம். சில மான்கள் தங்களின் மேலுள்ள வாசனையை மரங்களில் தங்கள் உடம்புகளை வைத்து தேய்க்குமாம். எதற்கென்றால் மற்ற மான்கள் தான் இங்கே வந்ததை அறிந்து கொள்வதற்காக. மான்கள் இரவில் பார்க்கும் திறன் அதிகமாம். இதனால்தான் இரவில் வேட்டைக்கு செல்லும் விலங்குகளிடமிருந்து இந்த மானால் தப்பிக்க முடிகிறது. மானின் வகைகள் உலகம் முழுவதும் ஐம்பதிற்கு மேற்பட்ட இனங்கள் இருக்கின்றன. ஆண் மான்களின் கொம்பை போராட மட்டும் பயன்படுத்துவது அல்ல, அது பெண் மான்களை ஈர்க்கவும் பயன்படுத்துகிறதாம். மானின் கொம்புகள் பெரிய தழும்பிய கொம்பு வடிவிலானவை. இது ஒரு ஆண் மானின் பெருமையை குறிக்குமாம். இந்த மான்களை பற்றி யாருக்காவது தெரிந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.